Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். ஒரு சின்ன இடைவெளிக்கு பிறகு மீண்டும் சந்திக்கிறோம். இப்போது தமிழ் சினிமாவுடைய பெரிய படங்கள் 2024 ஆண்டினுடைய பெரிய படங்கள் அனைத்தும் ரிலீஸ் தேதி அறிவிக்கப்பட்டு விட்டன அப்படிங்கிறது தான் இதில் முக்கியமான விஷயம். ஏன்னா இந்த தமிழ் சினிமாவில் தேக்க நிலை தேக்க நிலைன்னு சொல்லிட்டு பல மாதமாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலை நீங்கணும்னு சொன்னால் பெரிய படங்கள் வந்து தியேட்டருக்கு வரணும். வந்தால் தான் வந்து மக்கள் தியேட்டரை நோக்கி வருவாங்க. ஸோ அதற்கான அறிகுறிகள் வந்து தெரிய ஆரம்பிச்சிருச்சு. அதற்கான அறிவிப்புகளை வந்து வெளியிட ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் முதல் கட்டமாக பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட வேட்டையன் படத்தோட ரிலீஸ் தேதியை வந்து அறிவிச்சிட்டாங்க. ரிலீஸ் தேதி கிட்டத்தட்ட அறிவித்த மாதிரி தான் அது. அக்டோபர் மாதம் வந்து படம் திரைக்கு வருது. அது அக்டோபர் ஆரம்பத்தில், அதாவது காந்தி ஜெயந்தி டைமில் இருக்கலாம், அல்லது அக்டோபர் இறுதியில் தீபாவளி டைமாக இருக்கலாம். ஏதோ ஒரு நாளில் இந்த படம் ரிலீஸ் ஆகுது. அக்டோபர் மாதம் ரிலீஸுங்கிறத உறுதியாக அறிவிச்சிட்டாங்க. இந்த படத்தோட அனைத்து பணிகளும் வந்து அதாவது படப்பிடிப்பு பணிகள் வந்து கிட்டத்தட்ட முடிஞ்சிருச்சு. அடுத்து போஸ்ட் ப்ரொடக்ஷன் வேலைகள் தான். அதனால் இப்போவே வந்து அவங்க தேதி அறிவிச்சிட்டாங்க. இன்னும் கிட்டத்தட்ட 5 மாதங்களுக்கு மேலே இருக்குது. அதனால் இந்த படத்தோட ப்ரொமோஷன் இன்னும் மேலே மேலே அந்த படம் பற்றிய செய்திகள் வரும்போது இந்த படத்துக்கான எதிர்பார்ப்பு மிகப்பெரிய அளவில் அமையும். அது மக்களை வந்து திரையரங்களை நோக்கி படையெடுக்க வைக்கும் அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்லை. இதற்கு அடுத்து இன்னொரு படம், பெரிய படம்னா அது இந்தியன் 2. கிட்டத்தட்ட 5 ஆண்டுகளாக தயாரிப்பில் இருக்கிற படம் அது. முதலில் இந்தியன் 2 மட்டும்தான் பிளான் பண்ணாங்க. அதுக்கடுத்து இந்தியன் 3யும் வந்து பிளான் பண்ணிட்டாங்க. படம் அந்த படப்பிடிப்பு கூட நடந்து முடிஞ்சிருச்சு. ஸோ இந்தியன் 2 கிட்டத்தட்ட ரிலீஸுக்கு தயாராக இருக்குது. அந்த படத்தினுடைய ரிலீஸ் மாதத்தை வந்து அறிவிச்சிருக்காங்க. 2024 ஜூன் மாதத்தில் கமல்ஹாசன் சங்கர் கூட்டணியில் உருவாகி இருக்கிற இந்த இந்தியன் 2 வந்து வெளியாகும் அப்படின்னு லைக்கா நிறுவனம் அறிவிச்சிருக்கு. நம்ம முதல்ல சொன்ன இந்த 2 படமுமே லைக்கா நிறுவனத்துக்கு தான். வேட்டையனும் லைக்கா தான், அடுத்து இந்தியன் 2வும் லைக்கா தான். இந்த 2 படங்களுடைய ரிலீஸ் மாதங்கள் வந்து அறிவிக்கப்பட்டு விட்டன. அதுக்கடுத்து பெரிய படம்னு பார்த்தீங்கன்னா, பெரிய இளைஞர்களின் ஆர்வத்துக்குரிய படம் அப்படின்னா அது வந்து விஜய் நடிச்சிருக்கிற GOAT அந்த படம். இந்த GOAT படத்தோட ரிலீஸ் செப்டம்பர் 5ஆம் தேதி அப்படின்னு தேதியோடய வந்து அறிவிச்சிட்டாங்க AGS நிறுவனம். இந்த படத்தை வெங்கட் பிரபு இயக்கியிருக்காரு. யுவன் சங்கர் ராஜா இசையில் அதனுடைய முதல் சிங்கிள் வந்து நேற்று ரிலீஸ் ஆகியிருக்கு. இந்த முதல் சிங்கிளை வந்து விஜய் ரசிகர்கள் வந்து இப்படி அப்படி இல்லை ஏகத்துக்கும் கொண்டாடுறாங்க. காரணம் யுவனுடைய அந்த துள்ளாட்டம் போட வைக்கிற அந்த இசை, அந்த இசையினுடைய அந்த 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 பீட்டில் வந்து அந்த இளைஞர்கள் வந்து மயங்கி கிடக்கிறாங்கன்னா அது மிக இல்லை. இன்னொன்று, இந்த பாட்டில் தோன்றுகிற நடிகர்கள், இந்த பக்கம் பிரபுதேவா, அந்த பக்கம் பிரசாந்த், நடுவில் வந்து விஜய், அஜ்மல் வேறு அதில் வராப்புல. எல்லாருமே வந்து ஒவ்வொரு காலகட்டத்தை பிரதிபலிப்பவர்களாக இருக்காங்க. ஆனால் கிட்டத்தட்ட 50 வயதில் இருக்கிற பிரபுதேவாவும் சரி, பிரசாந்தும் சரி, விஜய்க்கு ஈடு கொடுத்து தங்கள் பாணியில் அவர்கள் அந்த நடனம் ஆடுற அந்த ஸ்டைல் வந்து ரொம்ப உண்மையிலே எல்லோரையும் வந்து கவர்ந்தெடுத்திருக்கு. இந்த பாட்டு வந்து ஒரு பிரமாதமான ஒரு முன்னோட்டம் அப்படின்னு சொல்லலாம் அந்த படத்துக்கு. ஏன்னா செப்டம்பர் மாதம் ரிலீஸ் ஆகும்போது கிட்டத்தட்ட 4 மாதங்கள் இருக்குது இன்னும். ஸோ இந்த 4 மாதங்களில் இந்த படம் குறித்த ஹைப்பு, அந்த படம் குறித்த எதிர்பார்ப்பை வந்து கணிசமாக எகிற வைக்கிறதுக்கு இந்த பாட்டு ஒரு முக்கிய காரணமாக அமையும் அப்படின்னு நினைக்கலாம். இன்னும் இதில் மோகன், இன்னும் மற்ற நடிகர்கள்லாம் வரலை. ஆனாலும் கூட இதை பார்க்கும்போதே வந்து நம்ம மனசுக்கு பிடிச்ச நடிகர்கள் அத்தனை பேரையும் வந்து ஒரே ஃப்ரேமில் பார்க்கும்போது எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு சந்தோஷம் இருக்குது. ஸோ விஜய் ரசிகர்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு விருந்தாக இந்த படம் GOAT படம் வந்து அமையும் அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்லை. இன்னொரு படம் ரிலீஸ் தேதி அறிவிக்கப்பட்ட படம் அப்படின்னா அது வந்து கங்குவா. அந்த படத்துக்கு வந்து போன வருஷம் 2023 அந்த படம் ரிலீஸ் பண்ணாங்க. ஆனால் ஒரு வருடம் கடந்தும் கூட ரிலீஸ் தேதி தெரியாமல் இருந்தது. இப்போது வந்து இந்த ஆண்டு இறுதிக்குள்ளே வந்து படத்தை வந்து ரிலீஸ் பண்ணிவிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு போஸ்டரில் 2024 ரிலீஸ் அப்படின்னு அண்மையில் தான் போஸ்டர் வெளியிட்டிருக்காங்க. ஸோ கங்குவா படத்தோட ரிலீஸ் தேதி உறுதியாயிடுச்சு. இன்னும் தங்கலான் படம் இருக்குது. இன்னும் துருவ நட்சத்திரம், இந்த மாதிரி சில படங்கள் வந்து இருக்கின்றன. இந்த படங்களோட ரிலீஸ் தேதி என்னன்னு சொல்லிட்டு தெரியாது. ஆனால் இந்த பெரிய படங்கள் ஒவ்வொன்றும் ரிலீஸ் ஆக ரிலீஸ் ஆக திரையரங்குகளுக்கு வந்து ஒரு கொண்டாட்டமான ஒரு மனநிலை திரும்பும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். இதில் வந்து என்ன, எப்போ திரும்ப படப்பிடிப்பு தொடங்கும், எப்போ முடியும், எப்போ ரிலீஸ் அப்படின்னே தெரியாமல் இருக்கிறது எதுன்னா அஜித் நடிப்பில் உருவாகி இருக்கிற அந்த விடாமுயற்சி தான். ஏன்னா விடாமுயற்சிக்கு இறுதிக்கட்ட படப்பிடிப்புக்கு இன்னும் அவங்க போகலை. அது எப்போ அவங்க போவாங்க, எப்போ அந்த படப்பிடிப்பு முடியும், எப்போது அந்த படத்தினுடைய ரிலீஸ் தேதி அறிவிக்கப்படும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து இன்னும் தெரியாத ஒரு விஷயமாகவே இருக்குது. இதற்கிடையில் தான் அவருடைய குட் பேட் அக்லி, அதாவது அஜித்தோட அதற்கு அடுத்த படம் விடாமுயற்சிக்கு அடுத்த படம் இருக்குது. அந்த படத்தோட அந்த வேலைகள் வந்து ஆரம்பிச்சிருக்கு. படத்தில் நடிக்கிறவங்க, அந்த மாதிரியான தொழில்நுட்ப கலைஞர்கள் இந்த வேலை இதெல்லாம் இறுதி செய்யும் பணிகள் வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் படத்தோட ரிலீஸ் டேட் அறிவிச்சிட்டாங்க அவங்க. விடாமுயற்சி இன்னும் அப்படியே இருக்குது. ஆனால் குட் பேட் அக்லி அந்த படத்தோட ரிலீஸ் எப்போ அப்படிங்கிறதே வந்து அறிவிச்சிட்டாங்க. ஸோ அஜித்தோட இந்த விடாமுயற்சி மட்டும்தான் இன்னும் வந்து எப்போ ரிலீஸ் ஆகும் அப்படின்ற கேள்வியோடு நிற்கிது. மற்றபடி இந்த பெரிய படங்களின் வருகைக்காக வந்து ரசிகர்கள் ஆவலோடு காத்துக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா ரஜினிகாந்த், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட 2 முக்கியமான படங்கள், அந்த 2 படங்கள் பற்றிய அறிவிப்புக்காக வந்து ரசிகர்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதில் ஒன்று தலைவர் 171, அதனுடைய முக்கியமான அப்டேட்டெல்லாம் வந்து 22ஆம் தேதி, ஏப்ரல் மாதம் 22ஆம் தேதி வெளியாகும் அப்படின்னு சன் பிக்சர்ஸ் அறிவிச்சிருந்தது. அதை இயக்குனர் லோகேஷ் கனகராஜும் உறுதிப்படுத்தியிருந்தார். இப்போது அந்த 22ஆம் தேதி இந்த படத்தோட ஒரு முக்கியமான முன்னோட்ட படம் வந்து வெளியாக போகுது. அந்த முன்னோட்ட படத்துக்கான படப்பிடிப்பு தொடங்கி இன்று தான் வந்து நிறைவடைந்ததாக செய்தி வந்திருக்கு. அதாவது ரஜினிகாந்த் நடிக்க ஒரு டீசர் ஒன்று உருவாக்கியிருக்கார் லோகேஷ் கனகராஜ் அந்த 171வது படத்துக்கு. அந்த டீசர் முடிவில் படத்தோட பேர் என்ன, தலைப்பு என்ன அப்படிங்கிறது தெரியும். அந்த படப்பிடிப்பு வந்து இப்போ தான் முடிஞ்சிருக்கு. 22ஆம் தேதி அந்த டீசர் வந்து வெளியாக போகுது. இது ஒரு பக்கம். இந்த படத்தில் என்னென்ன நடிக்கிறாங்க அப்படிங்கிற அப்டேட்ஸ் வந்து நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நிறைய பேர் ஷாருக் கான் நடிக்கிறாரு, அப்புறம் ரன்வீர் சிங் நடிக்கிறாரு, இப்படி நிறைய அப்டேட்ஸ் வந்துக்கிட்டு இருக்குது. அதெல்லாம் வந்து இவ்வளோ அவசரப்பட தேவையில்லை. 22ஆம் தேதி நாங்களே சொல்ல போகிறோமே, நீங்கள் ஏன் வந்து விதவிதமாக சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு பட தயாரிப்பு தரப்புலேருந்து வந்து கேட்குறாங்க. நியாயமான கேள்வி. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ரஜினிகாந்தோட 172வது படம். இந்த படத்தையும் சன் பிக்சர்ஸ் தான் தயாரிக்குது. இந்த படம் ஜெயிலர் 2, ஜெயிலர் படத்தோட இரண்டாம் பாகம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த படத்துக்கு தலைப்பு என்னங்கிறது கூட இப்போயே வந்து ரிலீஸ் ஆகிடுச்சு. படத்தின் தலைப்பு HUKUM, ஜெயிலர் 2 HUKUM அப்படின்னு சொல்லிட்டு செய்திகள் வந்துக்கிட்டு இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்டர், அண்மையில் ஒரு போஸ்டர் வந்து ரிலீஸ் ஆச்சு, ஜெயிலர் 2 ஹுக்கும்ட்டு. பக்கா ப்ரொஃபஷனல் போஸ்டர். அதாவது தயாரிப்பு நிறுவனம், அந்த இயக்குனர், இவங்க எல்லாருமே சேர்ந்து உக்காந்து பண்ணியிருந்தா கூட இந்த அளவுக்கு சிறப்பாக இருக்குமான்னு சொல்ல முடியாது. அப்படி ஒரு வித்தியாசமான போஸ்டர் வந்து வடிவமைச்சிருந்தாங்க. அது யார் செஞ்சதுன்னு தெரியல, தயாரிப்பு தரப்பா அல்லது ரசிகர்களா யாருன்னு தெரியல. ரொம்ப வித்தியாசமான அந்த போஸ்டர் வந்து ரொம்ப ப்ரொஃபஷனலாக இருந்தது. அதை பார்த்த பிறகு பல பேர் உண்மைன்னு நம்பிட்டாங்க. தலைவர் படம் இன்னும் வந்து வேட்டைன்னு ரிலீஸ் டேட் அறிவிக்கல, அந்த பக்கம் 171 எப்போ தலைப்பு கூட அறிவிக்கல, அதுக்குள்ளே இந்த படத்தோட தலைப்பு அப்புறம் அந்த ஃபஸ்ட் லுக் போஸ்டர் எல்லாத்தையுமே ரிலீஸ் பண்ணிட்டாங்களப்பா அப்படின்னு எல்லாரும் கேட்குற அளவுக்கு இருந்தது. அப்புறம் விசாரிக்கும் போது தான் தயாரிப்பு நிறுவனமோ அல்லது இயக்குனரோ இது குறித்து இன்னும் எதுவும் அறிவிக்கலை அப்படின்னு வந்து சொன்னாங்க. விரைவில் அது பற்றிய அறிவிப்பும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இப்போதைக்கு வந்து ரஜினியோட 171வது படம் லோகேஷ் கனகராஜ் இயக்குகிற அந்த படத்துக்கான அறிவிப்புகள், அந்த படம் நடிப்பவர்கள் குறித்த அப்டேட்ஸ் அதுதான் வந்து விரைவில் வரப்போகுது. மற்ற செய்திகளை வந்து வரும்போது நிச்சயமாக நம்ம சொல்லுவோம்.